அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பழைய பெயர் அருண்குமார். இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகு என்னுடைய பெயர் ஹாரூன். இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்பதற்கு முன்பாக நான் இந்து மதம் மற்றும் கிறிஸ்தவ மதங்களிலே என்னுடைய வாழ்க்கையிலே நான் பார்த்த சம்பவங்கள், எதற்காக இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்பதற்கு தூண்டுகோலாக இருந்த விஷயங்களை பற்றி உங்களிடம் பகிர்ந்து கொள்வதாக இருக்கின்றேன். இதை சொல்வதற்கு முன்பாக நான் இதுபோன்று பல மக்களிடத்திலும் சரி, பல வீடியோக்களிலும் சரி, இது பேசும்போது உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா, எங்கள் மதத்தை குறை சொல்லுவது மட்டும்தான் வேலையா என்பதை போன்று சில மக்கள் சகோதரர்கள்லாம் கேட்பாங்க. குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இதற்காக மெனக்கெடுத்து வந்து உட்கார்ந்து பேசல. ஒரு உங்களுக்கு அது விஷயம், அதை பற்றியான ஞானம், அதை பற்றியான சிந்தனைக்கு நேரமில்லாத மக்கள் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் நேரத்தை ஒதுக்கி இதையும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதற்காகத்தான். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் எவ்வாறு இருக்கிறது என்று சொன்னால், அவன் வீட்டிலிருந்து ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளேயே தனது பெரும்பாலான வாழ்க்கையை கழிக்கக்கூடிய மக்கள் தான் இருக்கிறாங்க. காலையில் எழுந்ததிலிருந்து இரவு தூங்கும் வரை தினமும் செய்யக்கூடிய வேலையே செய்து கொண்டிருப்பார்கள். அதுவும் அந்த 15 கிலோமீட்டருக்குள்ளேயே தான் அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டே இருக்கும். தினந்தோறும் செய்யக்கூடிய வேலையை செய்வது போக புதியதாக ஏதாவது வந்துவிட்டால் மட்டும்தான் அந்த பயணம் கொஞ்சம் மாறும். திரும்பி பழையபடிக்கும் அந்த 15 கிலோமீட்டருக்குள்ளேயே வந்துடும். ஒருவேளை ஒரு புனித பயணம் செல்லுறோம், அவங்க எந்த மதமாக இருந்தாலும் சரி, அந்த பயணம் முடிஞ்சோன்னா திரும்பி அந்த 15 கிலோமீட்டருக்குள்ளே வாழ்க்கையை திரும்பி கொண்டு வந்துடுவாங்க. உடம்பு சரியில்லை, 15-20 நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும், போயிட்டு சரியான திரும்பி தன்னுடைய வாழ்க்கையை அந்த 15 கிலோமீட்டருக்குள்ளே அதே வேலை, அதே உணவு, அதே நேரத்தில் தூக்கம் என்று இதே மாதிரியே தன்னுடைய வாழ்க்கையை கழித்து விட்டே கொண்டே இருப்பார். அவர்களுக்கு இது போன்ற விஷயங்களை சிந்திப்பதற்கான நேரம் இருக்காது. ஒரு மனிதன் எதை பற்றி சிந்திக்கிறான் அப்படின்னு சொன்னால், அவன் எதை பற்றி அதிகமாக தன் கவனத்தை கொண்டு போயிட்டே இருக்கானோ அதை பற்றி மட்டும் தான் சிந்திப்பான். சில மனிதர்கள் இருப்பாங்க, 11:59 ஆகிற வரைக்கும் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா 12 மணிக்கு தான் ஒயின் ஷாப் திறக்கும். தினந்தோறும் அந்த 12 மணி ஆகிறதுக்கு இன்னும் 2 நிமிஷம், இப்போ கிளம்புனா கரெக்டாக இருக்கும், இந்த கவனம் இருக்கும். ஏன்னா அவங்களுடைய வாழ்க்கை எப்போதும் அந்த 12 மணியே சிந்திப்பது. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் அந்த தன்னுடைய குடும்ப வீட்டிலிருந்து 15-20 கிலோமீட்டருக்குள்ளேயே தனது வாழ்க்கையை ஓட்டி கொண்டிருக்கும் போது, அடுத்த படம் ஒரு நடிகருக்கு, தன் விருப்பமான நடிகருக்கு எப்போது என்பதை பார்ப்பதிலே ஒருத்தன் கவனம் போகும். அந்த ஒயின் ஷாப் திறப்பது எப்போன்றதுலேயே ஒரு கவனம் போகும். இப்படி அவங்க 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 இதில் இருப்பாங்க. ரேராக ஒரு 2 பேர், ஒரு 100ல் ஒருத்தர் 2 பேர் மட்டும்தான் இந்து மதம்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, ஏன் படைக்கப்பட்டோம், எதுக்கு நமக்கு மட்டும்தான் இந்த கஷ்டமா இப்படின்னு சிந்திக்கக்கூடிய மக்கள் இருப்பாங்க.
அப்படி சிந்திக்கக்கூடிய மக்களும் ஒருவேளை இந்த மற்ற வீடியோக்களை தள்ளிவிட்டு போகும்போது கூட இந்த போன்ற மாற்று மத சகோதரர்கள் அல்லது இஸ்லாமிய சகோதரர்கள் பேசக்கூடிய விஷயங்களையும் தள்ளிவிட்டு செல்லும்போது ஒரு நிமிடம் 2 நிமிடம் நீங்கள் அதை கேட்டுவிட்டீர்கள் என்று சொன்னால், ஓ, இந்த 15 கிலோமீட்டருக்குள்ளதே நம்ம வாழ்க்கை இல்லை, இன்னும் ஏதேதோ புதுசாக சொல்லுகிறார்கள் என்ற ஒரு எண்ணத்தில் யாராவது ஒருத்தருக்கு போய் சேராதா என்ற எண்ணத்தோடு தான் இதை பேசிக்கொண்டிருக்கிறோமே தவிர வேறு ஆள் சேர்க்கும் நோக்கத்துக்காக இது செய்யவில்லை. ஒரு மனிதரை இஸ்லாமிய மார்க்கத்திற்கு ஆள் சேர்க்க வேண்டும் என்று சொன்னால் அந்த மனிதர் நல்ல ஆரோக்கியமுள்ள ஒரு மனிதரிடத்திலே, நிறைய ஆண் பெண் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய தகுதி இருக்க மக்களிடத்திலே போய் மார்க்கத்தை சொன்னால் ஆள் சேர்க்கறதுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஆனால் மரணிக்கக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய ஒரு இடத்திலே இப்பயும் ஒன்றும் இல்லை, இறைவன் ஒருத்தந்தான்றதை ஏற்றுக்கோங்க, நாங்கள் துவா செய்கிறோம், பாவ மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு கேட்குறோம்னா நாளைக்கோ மறுநாளோ இறந்து போகக்கூடியவரை எப்படி ஆள் சேர்க்கிறதா ஆக முடியும்? அப்போ ஒரு முஸ்லீமுடைய நோக்கம் ஆள் சேர்ப்பதல்ல, வேறோ ஏதோ ஒரு நோக்கத்திற்காக. அந்த நோக்கம் மறுமையின் வெற்றிக்காகத்தான் மரணத்தில் இருப்பவர்களுக்கு கூட அதை சொல்லுகிறார்கள் என்பதை நீங்கள் தயவு செய்து சிந்தித்து கொள்ள வேண்டும். இது ஆள் சேர்ப்பதற்காக அல்ல. மேலும் நான் பேச வந்த விஷயம் இது சம்பந்தமானது அல்ல. காரணம் என்னன்னா, இது ஆள் சேர்ப்பதற்காக இப்படி உட்காந்து இதுக்காக ஒரு வீடியோ போட்டு இதுக்காக தேடி தேடி வருகிறீர்களே, உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா என்பதை போன்று பல மனிதர்களுடைய மனநிலை இப்படித்தான் இருக்குது. இதை சொல்கிறதுக்காகவே ஒரு புக்கை தூக்கிட்டு வாங்க. கிறிஸ்தவர்கள் அவங்க ஒரு நோட்டீஸ் அடிச்சுக்கிறாங்க, அவங்க தெரு தெருவாக போகிறாங்க. முஸ்லீம்கள் நீங்கள் வந்து ஒரு நோட்டீஸ் அடிச்சுக்கிறீங்க, நாங்கள் இனிய மார்க்கம் வச்சுருக்கோம், எளிய மார்க்கம் வச்சுருக்கோம், எங்களுக்கு நிறைய வேலை இருக்குது. அதுவும் அந்த 15 கிலோமீட்டருக்குள்ளே தான் நிறைய வேலை இருக்குது. அது யாராவது ஒருத்தர் ரொம்ப தொந்தரவு பண்ணி, சரி சொந்த ரொம்ப பழக்கமான பாய் எப்போ பார்த்தாலும் கூப்பிடுறாரு, என்னமோ எளிய மார்க்கம் இனிய மார்க்கம் இஸ்லாம்னு ஒரு நிகழ்ச்சி வச்சுருக்காராம், போவோம்ன்ற ஒருத்தர் 2 பேர் வரக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். ஆனால் எப்படியாவது மக்களிடத்திலே இந்த மார்க்கத்தை போய் சேர்த்து விட வேண்டும், அது மறுமையிலே ஒரு வெற்றி இருக்கிறது, மறுமையிலே ஒரு வாழ்க்கை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திற்காக மட்டும்தான் நாங்கள் மார்க்கத்தை சொல்லுகிறோமே தவிர வேறு ஒரு நோக்கமோ உங்களுடைய நான் இதற்கு முன்னால் உங்கள் என்று சொல்வது நான் இதற்கு முன்னால் இருந்த மார்க்கத்தை குறை சொல்ல வேண்டும் என்ற நோக்கமோ சுத்தமாக கிடையாது. ஆனால் சொல்லக்கூடிய விஷயத்தில் நடந்த விஷயத்தை அப்படியே உண்மையாக சொன்னால் அதன் மீது நம்பிக்கை இருக்கவர்கள் குறை சொல்வது போன்றுதான் தோன்றும். ஆனால் இப்பொழுது நான் சொல்ல வேண்டிய விஷயமும் நீங்கள் குறை சொல்லுவதாக எடுத்துக்கொள்ளாமல், ஓ இப்படியும் ஒரு பக்கம் இருக்கிறதா என்ற எண்ணத்தோடு தயவு செய்து எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு சகோதரியினுடைய வீடியோ பார்த்தேன். அவங்க வந்து நாத்திக, அதாவது இறைவனே இல்லை என்ற கொள்கையில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு சகோதரி, கொஞ்சம் ஃபேமஸானவங்க போல். அவங்களுடைய வீடியோவில் சும்மா சின்ன ஒரு 30 செகண்ட் கிளிப் தான் பார்த்தேன். அதனால் அவங்க பேர் எதுவுமே எனக்கு தெரியலை. அவங்களுடைய நேர்காணலில் அவங்ககிட்ட ஏதோ ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. ஆனால் அதை அவங்களுக்கு பதில் சொல்கிறாங்க. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே நாத்திகர்கள் தான் சொல்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்றதை அவங்களே சொல்கிறாங்க. எவன் ஒருவன் தன் வீட்டை பூட்டிவிட்டு செல்கின்றானோ அவனெல்லாம் நாத்திகன். அப்போ இந்த உலகத்தில் எல்லாருமே தன்னுடைய வீட்டை பூட்டுகிறார்கள். எவனுக்குமே இறை நம்பிக்கை இல்லை. அனைவரும் அவர் கிறிஸ்தவரோ முஸ்லீமோ ஹிந்துவோ யாராக இருந்தாலும் அவர் நாத்திகர் தான், அவர் வீட்டை பூட்டுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறார். அதையும் அந்த நேர்காணலில் பேட்டி எடுத்தவரும் சிரிக்கிறார். இந்த இடத்துல நான் என்னுடைய இறைவன் எனக்கு கொடுத்த அறிவின் அடிப்படையில் நான் ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். இதை கேட்ட உடனே அப்படியா என்று ஏற்றுக்கொண்ட மக்களும் உடனே அந்த நாத்திகத்தின் சாயல் உள்ளவர்கள், ஆர்வம் உள்ளவர்கள் அப்படியே ஏற்றுக்கொள்வார். உலகத்திலே மூன்று விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். ஒருத்தர் முட்டாள், இன்னொரு மனிதன் அடிமுட்டாள், மூன்றாவது பகுத்தறிவாளர். இதில் முட்டாள் என்பவன் யார் என்று சொன்னால் முழுக்க முழுக்க இறைவன் ஆன்மீகம் அப்படின்ற அடிப்படையில் இருக்கும். அடிமுட்டாள் என்பவர் யார் என்று சொன்னால் இறைவன் என்பதை நம்பவே மாட்டான். பகுத்தறிவாளன் யார் என்று சொன்னால் தன் பகுத்தறிவின் அடிப்படையில் இறைவனையும் நம்புவான், பகுத்தறிவின் அடிப்படையில் முயற்சியும் செய்வான். இதை கொஞ்சம் விளக்கமாக சொல்வது என்று சொன்னால், அந்த பெண்மணி சொன்னது போல ஒரு வீட்டை ஒருவன் பூட்டாமல் இறைவன் இதை பார்த்து கொள்வான் என்று சொல்லிவிட்டு பூட்டாமல் சென்றான் என்று சொன்னால் அவன் முட்டாள். ஒருவன் ஒரு வீட்டை பூட்டிவிட்டு இறைவா என்னுடைய சக்திக்கு என்னால் முடிந்த அளவிற்கு நான் இதை பூட்டிவிட்டு போய்விட்டேன், இனிமேல் இதை பாதுகாப்பது உன்னுடைய பொறுப்பு என்று சொன்னால் அவன் பகுத்தறிவாளன். ஒருவன் தன் வீட்டை இறைவன் நம்பிக்கையே இல்லை, ஆனால் பூட்டின் மீது நம்பிக்கை வைக்கின்றேன் என்று பூட்டினால் அவன் அடிமுட்டாள். ஏன்னா 20 லட்சம் 30 லட்சம் மதிப்புள்ள ஒரு பொருள் வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஒரு திருடனால் 100 ரூபாய் 150 ரூபாய் பூட்டை உடைக்க முடியாதா என்கின்ற ஒரு சாதாரண அறிவு கூட இல்லாத அடிமுட்டாள் தான் அவன். அப்ப தன்னை பகுத்தறிவாளன் என்று சொல்லி கொண்டிருக்கின்றானே ஒரு மனிதன், அவன் இறைவனை நம்புவதில்லை, பூட்டை நம்புகின்றான். எந்த அளவுக்கு அவன் அடிமுட்டாளாக பூட்டை நம்புகிறான் என்று சொன்னால் அந்த பூட்டை கள்ளச்சாவியால் திறக்க முடியாது என்ற அடிமுட்டாள், அந்த பூட்டை யாராலும் உடைக்க முடியாது, திருட முடியாது என்கின்ற ஒரு அடிமுட்டாள்தனமான சிந்தனை. இந்த இடத்தில் நாம் சிந்திக்க வேண்டியது, மனிதனுடைய அறிவுக்கு ஏற்றாற்போல் ஒரு பூட்டை தயார் செய்துவிட்டு இவ்வளவுதான் என்னால் முடியும், இதற்கு மேல் பாதுகாத்து கொள்ள வேண்டியது இறைவனின் கையில் இருக்கிறது என்று சொல்லுவதுதான் பகுத்தறிவை தவிர, அந்த பெண்மணி சொன்னது போல உலகத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் பூட்டி விடுவர்கள் நாத்திகர்கள் என்ற முடிவுக்கு வருவது தவறானதா. இதற்கு அடுத்தபடியாக, இதற்கு முன்னாடி நான் இருந்த மார்க்கத்தில் சிலை வணக்கத்திற்கு இப்பொழுது வரை இனிமேலும் கூட சிலை வணக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே போகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், சமீபத்திலே 2 வருடத்துக்கு முன்பாக தேனி மாவட்டத்தில் கொரோனா வைரஸிற்கு ஒரு சிலை வைத்தார்கள்.
இதற்கு முன்பாக பிளேக் நோய் வரும்போது பிளேக் மாரியம்மன் அப்படின்னு சொல்லி ஒரு ஊரில் ஒரு சிலை வைக்கப்பட்டது. அதற்கு முன்பாக அம்மை வந்தபோது அம்மைக்கு என்றே ஒரு மாரியம்மன் என்று சொல்லி ஒரு இணை வழிபாடு இருந்தது. இப்படி சிலை வணக்கங்கள் எந்த அளவுக்கு கொண்டு வந்து விட்டிருக்கு என்று சொன்னால், கொஞ்ச நாளைக்கு முன்பாக திருச்சியிலே ஒரு சினிமா நடிகைக்கு வைக்கப்பட்ட சிலை, சமீபத்திலே கோயம்புத்தூரிலே இப்பொழுது ஒரு சினிமா நடிகருக்கு வைக்கப்பட்ட, மதுரையிலே சினிமா நடிகருக்கு, மிகப்பெரிய நடிகராக பேசப்படுகிற ஒருத்தருக்கு வைக்கப்படுகிற சிலை. இந்த அளவுக்கு சிலை வணக்கம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. இந்த சிலை வணக்கம் செய்பவர்கள் யார் என்று சொன்னால், நான் முந்தைய சமுதாயத்தில் இருந்த இந்து மத சகோதர சகோதரிகள். அந்த சமுதாயத்தில் தான் சினிமா நடிகர் நடிகைகளுக்கும் கொரோனாவுக்கும் பிளேக்குக்கும் ஒரு கோவில் கட்டக்கூடிய நிலையில் இருக்கிறார். அப்படி அந்த மார்க்கம், அவர்களுடைய மதம், நான் இதற்கு முன்பு இருந்த அந்த இந்து மத சமயம் சிலை வணக்கத்தை ஏற்றுக்கொள்கிறதா, சிலை வணக்கத்தை பற்றி என்ன சொல்லுகிறது என்று பார்ப்பதற்கு முன்பாக, ஒரு மனிதன் ஒரு சிலையை வணங்குகிறான் செய்கின்றான் என்று சொன்னால், நாம் இஸ்லாமியர்களாகிய நாம் நினைத்து கொண்டிருப்பது போல சிலை என்பது வேற, இறைவனோடு தன்மையோடு இருக்கக்கூடிய சிலை என்பது வேற. நிறைய மக்களுக்கு இந்த விஷயங்கள் தெரியறதில்லை. ஏதோ சிலையை வணங்குறோம் சிலையை வணங்குறோம் அப்படின்னு முஸ்லீம்கள் நினைச்சிட்டு இருக்காங்க. அவர்கள் சிலையை வணங்குவது வேறு. எப்படி சொல்கிறேன் என்று சொன்னால், ஒரு சிலையை ஒரு கல்லை செதுக்கி வைத்துவிட்டால் அதுக்கு பேர் சிலை. அதற்குள் இறைவனை கொண்டு வருவதற்குன்னு ஒரு சில தன்மைகள் இருக்கிறது. அதில் ஒன்று ஜலவாசம்னு சொல்லுவாங்க. முதல்ல ஒரு சிலையை செய்யணும். செஞ்சுட்டு 48 நாள் ஜலத்துக்குள்ளே முக்கி வைக்கணும். எந்த ஜலம் என்று சொன்னால் 3 தீர்த்த தண்ணிகளையும் எந்த ஊரில் அந்த சிலையை வைக்கப் போகிறோமோ அந்த தண்ணியையும் சேர்த்து தொட்டியில் முங்க வைத்து 48 நாள் வைத்திருக்கணும். அதுக்கு ஜலவாசம்னு பேர். அதற்கப்புறம் அதை வெளியே எடுத்து தானியவாசம்னு சொல்லுவாங்க. நவதானியங்களை போட்டு அந்த சிலையை உள்ளே முக்கி வைக்கணும். அதுவும் ஒரு 48 நாள் வைக்கணும். அதை வெளியே எடுத்ததுக்கப்புறம் ரத்தினவாசம் என்று சொல்லுவார்கள். அது நவகிரக நவரத்தினங்களை அதில் போட்டு வைடம், வைடூரியம், மரகதம், மாணிக்கம், கோமேதகம், புஷ்பராகம் போன்ற நவரத்தினங்களையும் போட்டு மூடி வைக்க வேண்டும். அது ஒரு 48 நாட்கள் உள்ளே இருக்க வேண்டும். அதற்கப்புறம் புஷ்பவாசம். இந்த புஷ்பவாசத்தில் பூக்களை போட்டு ஒரு 48 நாள் உள்ளே வைக்க வேண்டும். அதுக்கப்புறம் வஸ்திரவாசம். இந்த வஸ்திரவாசத்திலே பட்டு துணியால் அதை சுற்றி ஒரு 48 நாள் வைக்க வேண்டும். இது முடிந்ததுக்கு பிறகாக சயனவாசம் என்கின்ற ஒன்று இருக்கு. இது படுத்த படுக்கையாக புலித்தோல் மேலோ அல்லது மான் தோலின் மேலோ அந்த சிலையை வைத்து ஒரு 48 நாள் வைக்க வேண்டும். மொத்தம் 288 நாட்கள் இந்த சிலை வைக்கப்பட்டு அதற்கப்புறம் ஒரு அந்த மந்திரங்களை ஓதக்கூடியவர்களை வைத்து மந்திரம் ஓதப்படும். அதற்கு முன்பாக அதில் ஒரு பிராமணராக, அதாவது ஏதோ ஒரு அந்த சமயம் பற்றியான பேர் சொல்ல வேண்டாம்னாச்சும் ஒரு பொறுப்பு இருக்கக்கூடிய ஒருவராக என்ன செய்வார்னா, தங்க ஊசியால் கண்ணின் கருவிழியை கிழித்து விடுவார். அப்பொழுதுதான் இறைவனுக்கு கண் பார்வை திறக்கப்படும். அதாவது அந்த சிலைக்கு இறைவனுடைய தன்மை அப்பொழுதுதான் கொடுக்கப்படும். இது எதுவுமே செய்யாமல் வெறுமனே செய்து வைத்தால் அது சிலைதான் என்பதை சமுதாய மக்கள் ஏற்றுக்கொள்கிறார். இத்தனை சம்பிரதாயங்களையும் 288 நாள் செய்து முடித்துவிட்டு அதற்கப்புறம் கும்பாபிஷேகம் நடத்தலுக்கு பிறகுதான் அண்ட பரிபாலன் கோடி அகில பரமாத்மா என்ன செய்வார் என்று சொன்னால் அந்த உலகத்துக்குள்ளே வருவார். கொஞ்சம் ஒரு நிமிடம் இதை யோசித்து பார்க்க வேண்டிய முந்தைய சமுதாய மக்கள், அண்ட பரிபாலங்கள், உலகம் வந்து ஒரு சூரியன், சூரிய குடும்பம், ஒரு சூரியனை சுற்றி பல கோள்கள், இன்னொரு சூரியன், அந்த சூரியனை சுற்றி பல கோள்கள், இது போன்ற பல சூரிய குடும்பங்கள் சேர்ந்தது ஒரு அண்டம், இது போன்று பல அண்டங்கள் சேர்ந்தது ஒரு பால்வெளி அண்டம். இப்படி ஒரு பால்வெளி அண்டத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய இறைவனை வெறும் 288 நாட்களில் இத்தனை இதில் முக்கி எடுத்து வச்சு உள்ள திணிச்சிடுறாங்க என்பதுதான் இவர்களுடைய நம்பிக்கை. ஆனால் இப்படி திணித்து எடுத்து வைக்கப்பட்டு கொஞ்ச நாள்லையோ, 6 வருஷத்துலேயோ, 60 வருடத்திலேயோ, 600 வருடம் கழித்தோ ஒரு காவல்துறையிலிருந்து ஒரு வழக்கு வரும், ஒரு விசாரணைக்காக வருவாங்க. அந்த கோவில் தர்மகர்த்தா அல்லது அந்த கோவிலுடைய பூசாரி, அந்த ஊர் காலாடி நாட்டாமைட்ட என்ன விஷயம்னா, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு விஷயம் செஞ்சீங்க, நேபாளம் வழியாக சிங்கப்பூருக்கு கடத்தப்பட்டுருச்சு. நம்ம பார்ப்போம் செய்திகள். சிலை, நவபாசன சிலை, ஐம்பொன் சிலை நேபாளத்தின் வழியாக சிங்கப்பூருக்கு கடத்தப்பட்டது. செய்தியை தெளிவாக போடவே மாட்டாங்க. நல்லா பாருங்க, எந்த தெளிவு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அண்ட பரிபாலத்தையும் படித்து பரிபாலிக்கக்கூடிய இறைவன் நேபாளத்தின் வழியாக சிங்கப்பூருக்கு கடத்தப்பட்டு விட்டார் அப்படின்ட்டு செய்தி வராது. சிலை கடத்தப்பட்டது. ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்க, முதல்ல சிலை அல்ல, வெறுமனே வச்சா தான் அது சிலை. இத்தனை செயலையும் செஞ்சாச்சுல, அது அண்டத்தை பரிபாலிக்கக்கூடிய ஒரு இறைவன் இல்லையா? அந்த இறைவனுக்கு உணவெல்லாம் கொடுத்தோம்ல, உடையெல்லாம் கொடுத்தோம்ல, அப்படிப்பட்ட இறைவன் நேபாளத்தின் வழியாக சிங்கப்பூருக்கு சென்று விட்டார். அவர்களை பிடிச்சிட்டோம். பிடிச்சா அவர் ஒரு 300 சிலை வச்சுருந்தார். இது மாதிரி இன்னொரு 2000 3000 சிலை இருக்குது, எங்கே இருக்குன்னு தெரியல, பல நாடுகளுக்கு வித்துட்டார். அதெல்லாம் கைப்பற்றணும். ஆனால் எங்களுடைய கேள்வி என்ன அப்படின்னா, இத்தனை இது செஞ்சு எடுத்து வச்சீங்களே தர்மகர்த்தா உங்களுக்கு தெரியாமையா, நாட்டாம உங்களுக்கு தெரியாமையா வெளியில் போச்சு, அதை விசாரிக்கிறதுக்காக வந்திருக்கிறோம் அப்படிங்கிறது தான் அந்த என்கொயரி. அதுதான் வந்து பராசக்தி படத்தில் டாக்டர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லுவாங்க, கோவில்கள் கூடாது என்பதற்காக அல்ல, கோவில்கள் கயவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது என்பதற்காக. எங்களுடைய நான் இருக்கக்கூடிய எங்கள் ஊரில் ஏற்கனவே பல விஷயம் பல தடவை சொல்லியிருக்கிறேன். சாமியாடக்கூடிய மக்கள் பொங்கல் திருவிழா 3 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் பயங்கரமாக சண்டை வரும். எந்த சண்டை வரும் அப்படின்னு சொன்னால், இந்த கயவர்களின் கூடாரமாயிருக்கும் அந்த இடத்துல. இந்த வரி பணத்தை நீ தான் திண்ட, நீ தான் கணக்கு பார்த்த, வாழை மர கணக்கு இது கிடையவே கிடையாது, பந்தல் கணக்கில் 4000 காணோம், மைச்செட்டு கணக்கில் 2000 காணோம், இந்த பஞ்சாயத்து அங்கே ஓடும். நான் என்னுடைய இந்து சகோதரர்கள்ட்ட நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், இந்த சண்டையை எதுக்கு பெருசாக்குறீங்க? என்ன ஊருக்குள்ளே 400 பேர் இருக்கீங்க, 400 குடும்பம் இருக்குது, இது எதுக்கு 4 நாள் போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு சாராயத்தை குடிச்சிட்டு இவன் வாடா நீ நான் கொடுத்த பணத்தை நீ வீணாக்கிட்ட, நீ இவன் அங்கே சண்டை போட, அவன் இங்கே சண்டை போட, இது வேண்டாம். ஒரு 4000 5000 செலவு பண்ணு. திரும்பி அதே கொட்டுக்காரனையும் அந்த மிருதங்கள்லாம் அடிப்பாங்கல்ல, அவங்கள கூப்பிடு, அடிக்க வை. அந்த 2 நாள் ஆடிய பெண் வரட்டும், திரும்பி ஆடட்டும், இந்த நோட்டை அவங்க முன்னாடி வை. இப்படி வந்து ஸ்கேன் பண்ணுவாங்கல்ல, அண்ட பரிவாழ்ந்து படைச்ச இறைவன் தானே உள்ளே இருக்குது. இப்படி ஸ்கேன் பண்ணி இப்படி பார்த்தா பந்தல் காசு திண்டவே அவன், என்ன வாழை மரத்து காசு திண்டவே அவன், மிச்சம் எவ்வளோ பணம் இங்கே வரணும், முடிஞ்சு போங்க, அவன்கிட்ட மட்டும் தண்டை வாங்கிக்கலாம். ஏன் சண்டை, ஏன் கோர்ட்டு, ஏன் கேஸு, இதை நான் சொல்லி பார்த்துட்டேன். ஆனால் கடைசி வரைக்கும் நாங்கள் போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் போவோமே தவிர மீண்டும் அவர்களை ஆட வைக்க மாட்டோம். அது அடுத்த வருஷம்தான் அவங்க வந்து ஆடுவாங்கன்றதில் அவங்க உறுதியாக இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா, எங்கள் மக்களுக்கே அது மீது நம்பிக்கை இல்லை. திருட்டு போனாலும் சரி, சிலை எங்களுக்கு இறைவன் தான். நாங்கள் இந்த மாதிரியான கேள்விகளை அவங்ககிட்ட கேட்கவே மாட்டோம். ஆடக்கூடிய அந்த பெண்மணிகளும் எங்களுக்கு இறைவன் தான், இதில் நீங்கள் தலையிடாதீர்கள் என்ற இந்த 10 கிலோமீட்டருக்குள்ளேயே தன் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இதை கொஞ்சம் சிந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் நாங்கள் இவ்வளவு மெனக்கெடுக்கிறோமே தவிர, இந்த 400 குடும்பமும் அதில் 40 பேராது ஆமாம் இவர் சொல்வது உண்மைதான் கொஞ்சம் யோசிக்கணுன்றதான் எங்களுடைய ஆசை.